வணக்கம். இன்றைக்கி நம்ம கடையில் ஆவரேஜ் பெஸ்ட்லேருந்து டாப் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 55லேருந்து 100 ரூபா போடுறாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். என்னென்ன சைஸு, என்ன குவாலிட்டியில், என்ன ரேட்டில் போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். இது பாருங்கள், இது வந்து மகாராஜா சைஸுங்க. அதாவது மகாராஜாங்கிறது 3A size 36 mm. இது ஃபைனல் ரேட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம 70 ருபீஸ் போட்டுட்ருக்குறோம், 70 ரூபாங்க. Average best quality. So இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பை இருக்குங்க. அடுத்தது பாருங்கள், இது வந்து கேடி லாட், நல்லா ஒயிட் சரக்குங்க, கட்டிங் சரக்கு, சாக்கு கட்டிங் சரக்கு. ஃபைனல் ரேட்டாக 75 போடுறோம். 36 38 மிக்சிங்க, 37 mm அதிகமாக இருக்கும். நல்லா ஃபஸ்ட் கிளாஸான உருப்படிங்க இது, டேமேஜே இல்லாத குவாலிட்டி. அடுத்தது பாருங்கள், கேபி லாட், இது 60 ருபீஸ் போடுறோம், 60 ரூபா. சைஸ் பார்த்தீங்கன்னா 34 35 36 மிக்சிங்க. ஆவரேஜ் பெஸ்ட் குவாலிட்டியில் நல்ல குவாலிட்டிங்க. அடுத்தது பாருங்கள், இது வந்து 22ஆம் நம்பர் லாட்டு, 36 38 மிக்சிங்க. 38 mm அதிகமாக இருக்கும், 4A size, கொஞ்சம் கொஞ்சம் பாம் மிக்சிங் இருக்கும். ஃபைனல் ரேட்டை 75 ரூபா போட்டுட்ருக்குறேங்க. 22ஆம் நம்பர், இதில் ஒரு 10 பை இருக்குங்க. நல்லா சரக்குங்க. அடுத்தது பாருங்கள், இது வந்து பாம் சைஸுங்க. ஃபைனல் ரேட்டாக 95 ருபீஸ் போடுறோம். 40 mm அதுக்கு மேலேங்க. Single palm, double palm, triple palm, average best குவாலிட்டியில் கவரிங் சரக்குங்க. நீங்கள் இதை ஆர்டர் கொடுத்தீங்கன்னா பாக்ஸில் கூட மாற்றி 30 கிலோ பாக்ஸில் மாற்றி கூட நம்ம போடலாங்க. தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் சர்வீஸ் இருக்குது. ஃபைனல் ரேட்டாக 95 ரூபாய்க்கு போடுறோங்க. 40 mm ப்ளஸ் 40 mm வந்து 45 mm. அடுத்தது பாருங்கள், எஸ் குமார், இது வந்து பார்த்தீங்கன்னா 38 mmங்க, 4A size. நல்ல ஆவரேஜ் பெஸ்ட்டில் டாப் குவாலிட்டிங்க. நல்ல கழிவுகளே இல்லாத ஃபஸ்ட் கிளாஸான உருப்படி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 6லேருந்து 7 பை இருக்குங்க. ஃபைனல் ரேட்டாக 75 ரூபா போடுறோம், 75 ருபீஸ். 38 mm எஸ் குமார்னு சொல்கிற 4A சைஸுங்க. அடுத்தது பாருங்கள், இது மீடியம், அதாவது 33 34 mmங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டாக 60 ருபீஸ், 60 ரூபா போடுறேங்க. நல்ல கவரிங் சரக்குங்க, ஆவரேஜ் பெஸ்ட்டில் நல்ல குவாலிட்டி, 1% கூட கழிவுகள் இல்லாத சரக்குங்க. 30 கிலோ பேக்கிங்கில் இருக்குது. இதில் ஒரு 4லேருந்து 5 பை இருக்குங்க. அடுத்தது பாருங்கள், இது கேஇ சரக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 34 35 36 மிக்சிங்க. 34 35 mm அதிகமாக இருக்கும். ஃபைனல் ரேட்டாக 60 ரூபா போட்டுக்கிறோம், 60 ருபீஸுங்க. 1% கூட கழிவு இல்லாத சரக்கு. இதில் ஒரு 2 பை தாங்க இருக்குது. ஸோ நீங்கள் ஆர்டர் கொடுங்க, பாக்ஸில் கூட மாற்றி தரலாங்க. தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் டெலிவரி இருக்குது. ஸோ மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள், நம்ம பேசிக்கலாம். Thank you.